Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். SaniPeyarchiPalanகள் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று இந்த சனிப்பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெறுகிறது. இது வந்து இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த பலன்கள் வந்து கணிக்கப்பட்டிருக்கு. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டமானது அவங்களுக்கு ஆரம்பிக்குது. ஸோ எல்லாருமே ரொம்ப பயந்து ஐயோ ஏழரை சனி வருதே அப்படிங்கிற ஒரு அச்சம் மேஷராசி நேயர்கள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த பயம் வந்து தேவையில்லை. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி காலம் என்பது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ இது வயது அப்படின்னு நம்ம பிரிக்கும் பொழுது ஒரு வயதிலிருந்து பதினைந்து வயது இந்த பால்ய பருவத்தில் வரக்கூடிய இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இவர்களுக்கு கல்வி படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், படிப்பில் வந்து ஆர்வம் குறைவாக இருக்கும், கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது இருக்கும். அதனால் இந்த ஒரு வயதிலிருந்து பதினைந்து வயதிற்குள் இருக்கிறவங்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது, உடல் ஆரோக்கியம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசு இல்லை முப்பத்தஞ்சு வயசு நம்ம கணக்கிட்டோம்னா இவங்களுக்கு வேலை வேலை தேடக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். நடுத்தர வயது இந்த முப்பது வயதுலேருந்து அறுபது வயதுன்னு சொல்கிறவங்களுக்கு திருமண யோகங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய யோகங்கள், இப்படி இந்த விரைய செலவு வந்து மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கொஞ்சம் வேலை, க அது அந்த ரிட்டையர்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இப்படித்தான் இந்த ஏழரை சனி வயது வரம்பு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த பாதிப்புகளை கொடுக்க போகிறது. இதில் மேஷராசியில் பெண்களுக்கு அவங்க பிறந்த வீட்டால் யோகங்கள் அமையும், சொத்துக்கள்லாம் வர வேண்டியதெல்லாம் அவங்களுக்கு வந்து சேரும். அதனால் எந்த விதமான நெகட்டிவ் கம்மி ப பலன்கள் அல்லது அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேஷராசிக்காரர்கள் எதில் எல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்? மற்றவர்களுக்கு பணம் கொடுப்பது, இல்லை நீங்கள் மற்றவர்களிடத்தில் பணம் வாங்குவது, நீங்கள் வியாபார விரிவாக்கம் இல்லை வியாபாரம் புதுசாக தொடங்கிறது, இதில் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் இது எல்லாத்துலேயும் நம்ம கவனமாக இருந்தால் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நமக்கு பாதிப்புகள் பெரிதளவும் இல்லை. பரிகாரங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த மேஷராசி அன்பர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை, வெற்றிலை மாலை இதெல்லாம் போட்டாலே போதுமானது. ரிஷபராசி நேயர்கள் லாபத்தில் வரக்கூடிய இந்த சனி, இதுவும் இந்த கிரக சேர்க்கை ஐந்து கிரகங்களும் சேர்ந்து இந்த சனி பெயர்ச்சி அன்று இருப்பது மிகுந்த லாபத்தை தரும். ராசிநாதன் சுக்கிரனும் அவங்களோடைய சேர்ந்து இருக்காங்க.
தனகாரகன் புத பகவான் வந்து நமக்கு பாக்கியத்தில் அமைஞ்சிருக்காங்க. அதனால் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான பயமும் தேவையில்லை, எல்லாமே இவர்களுக்கு லாபம்தான். இந்த ஆறுக்குடைய சுக்கிர பகவானும் ராகுவுடன் சேர்ந்திருப்பதனால் பங்கு சந்தையின் முதலீடுகள், மற்றபடி உங்களுக்கு பணத்தில் எதெல்லாம் முதலீடு செய்யணுமோ அந்த முதலீடுகள் அனைத்துமே இவர்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைந்திருக்கிறது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண யோகங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அனைத்தும் இவர்களுக்கு மனதிற்கு பிடித்தது போலவே நடைபெறும். குரு பகவானும் தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஆனி மாதத்திற்கு மேல் இவர்களுக்கு நல்ல பலன்கள் காத்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் நடுத்தர வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகங்களும் மற்றும் திருமண விஷயத்தில் குடும்பத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கும் அந்த மாற்றங்களை பார்க்கலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வேலை தேடல் இவர்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியம் அனைத்துமே இவங்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமையப் போகிறது. பரிகாரமாக இவர்கள் ஒவ்வொரு சதுர்த்தி திதியிலும் விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். மிதுன ராசிக்காரர்கள் பத்தாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் தொழில் விஷயங்களில் நிறைய மாற்றங்களை தரப்போகிறார். இந்த பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எந்த விதத்திலையும் ஒரு குறைபாடுகளோ அல்லது மனதில் எந்த விதமான ஒரு அழுத்தங்களோ இல்லாத ஒன்றாக அமையும். வேலை பளு அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். ஆகையினால் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமான செலவுகளும் வரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஜென்மத்தில் வரக்கூடிய குரு பகவான் மற்றும் மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய கேது பகவானும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு பாக்கியத்தை தருவதாகவே அமைந்திருக்கிறது. அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை தேடல் நன்மையை தரும். இருக்கக்கூடிய வேலைகளிலும் வேலை பளு அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு பொன் பொருள் ஆடைகள் சேரக்கூடிய காலமாகவும் அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய நட்புகள் மூலமாக இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்வை தரக்கூடிய காலமாகவும் இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் வியாழக்கிழமை தோறும் கருட பகவானை வணங்குவதும் மற்றும் வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வணங்குவதும் இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. இவர்கள் வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விரிவாக்கங்களும் இவர்கள் நினைத்தது போல் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி விடுகிறது. இந்த அஷ்டம சனியிலிருந்து பாக்கியத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியில் இரண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருப்பது, ஒன்பதாம் இடத்தில் இந்த சனி பகவான் இருப்பது குடும்ப சூழ்நிலைகளில் சில கலகங்கள் ஏற்படலாம். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கிடையே மனக்கசப்புகளும் மற்றும் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன விஷயங்களுக்கும் போராட்டங்கள் வரலாம். இந்த அஷ்டம சனி விடுதலையில் மூத்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள் மேம்படும். குடும்பத்தில் குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவி இவரிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பித்ரு காரியங்களை பரிபூரணமாக செய்து முடிக்கலாம். காசி, ராமேஸ்வரம் மற்றும் திருப்புல்லானி, கோகர்ணா, பூரி ஜெகநாதர் ஆலயம், கேரளாவில் இருக்கக்கூடிய வர்க்கலா, இந்த இடங்களுக்கு நீங்கள் பயணம் செய்து இந்த பித்ரு காரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்து வர பரிபூரணமான ஆசீர்வாதங்கள் கடகராசிக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி அன்பர்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய அன்னதானங்களும் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலமும் அங்கு இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு அன்னதானங்களும் அவ்வப்போது செய்து வர பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதங்களை தருவார். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். எட்டாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் சில போராட்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனஸ்தாபங்களும், புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு சின்ன மனஸ்தாபங்கள், ஒரு சின்ன பிரிவினைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே க அந்த சிம்மராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் திருமண யோகங்களை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. ராசிக்கு வரக்கூடிய கேது பகவான் ஏழாம் இடத்தில் ராகு மற்றும் எட்டாம் இடத்தில் சனி. இந்த சஞ்சாரங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை தர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே சிம்மராசி அன்பர்கள் எதிலையும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால் புதிதாக தொழில் தொடங்கக்கூடியதாக கூட்டு தொழில் முயற்சிகளையும் நீங்கள் சற்று ஒத்திவைக்கலாம். தனிப்பட்ட ஜாதகங்களை பார்த்து உங்களினுடைய தசா காலங்களுக்கு ஏற்றாற்போல உங்களினுடைய வியாபார யுக்திகள் மற்றும் நீங்கள் பெற வேண்டிய கடன் வசதிகள் இது அனைத்தையும் பார்த்து செய்வது நல்லது. புதிதாக கடன் பெறுவதாக இருந்தாலோ அல்லது கடன் கொடுப்பதாக இருந்தாலோ பெரியவர்களின் அறிவுரைகளை எடுத்துக்கொள்ளலாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திடுவதோ அல்லது அலுவலகத்தில் மற்றவர்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பதையோ தவிர்ப்பது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வாழ்க்கையில் சில பாடங்களை கற்றுக் கொடுப்பார். ஆகையினால் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு தடவைக்கு இரு தடவை நீங்கள் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்கள் கருட பகவானை வணங்குவதும் மற்றும் சனிக்கிழமையில் சக்கரத்தாழ்வாரின் பிரதட்சணம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒவ்வொரு பிரதோஷத்தின் போதும் சிவபெருமானினுடைய வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் உங்களுக்கு நன்மையை தரும். சிம்மராசி அன்பர்கள் அவ்வப்போது திருமலாவில் திருப்பதி ஏழுமலையானை நடைப்பயணமாக சென்று தரிசனம் செய்து விட்டு வருவது நல்லது.
கன்னிராசி நேயர்கள், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்திற்கு கண்டகச்சனியாக செல்கிறார். இந்த கண்டகச்சனி ஏழாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே சற்று மனக்குறைகள் ஏற்படலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் போராட்டங்கள் வந்து போகும். ஆகையினால் புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு சில மன கஷ்டங்களும் சின்ன போராட்டங்களும் வந்து போகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் திருமண யோகத்தை சற்று ஒத்திவைக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியானது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகளும் காதலர்களுக்கு பிரிவினை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே கன்னிராசி நேயர்கள் திருமண விஷயங்கள், காதல் விஷயங்கள், மற்ற அலுவலகம் சம்பந்தப்பட்ட வியாபார விஷயங்கள், கூட்டு தொழில் முயற்சிகள் இது அனைத்திலையும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடுகள் மிகவும் சிறந்தது. விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் மற்றும் நாமக்கல் சென்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது, சுசீந்திரம் சென்று அங்கே ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலமாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் ரோகம், சத்ரு, கடன் என்று சொன்னாலும் பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை கொடுப்பார். பாக்கியத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மையும் கொடுக்க போகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி மாதத்திலிருந்து துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுக காலமாக அமைகிறது. பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள், நீங்கள் வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய அமைப்புகள், இது அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிதாக திருமணங்கள் மற்றும் திருமண தடை இதுவரைக்கும் இருந்தது விலகுவது, இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சி, இது அனைத்தும் வெற்றியை தருவதாகவே இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஆறாம் இடத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவான் நமக்கு புதிதாக வருவாய் ஈட்டக்கூடிய முறையை கற்றுத்தருவார். ஆகவே இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் மற்றும் இந்த சனி பகவானினுடைய சஞ்சாரமானது துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல தனத்தை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். தங்கம் வெள்ளி வாங்குவது மற்றும் புதிய நிலப்புலன்கள் வாங்குவது, இதற்காக கடன் வசதிகளை பெறுவது நல்லது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அவ்வப்போது திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வருவதும், அறுபடை முருகனை அவ்வப்போது தரிசனம் செய்வது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாகும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வருகிறார். ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி அவ்வளவு சாதகமான இல்லாத நிலையில் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் சற்று எதிலையும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது மற்றும் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் இது அனைத்தும் உங்களுக்கு மனக்குழப்பங்களை தரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிய வேலை தேடுவதோ அல்லது புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளையோ சற்று ஒத்தி வைக்கலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டமானது மனக்குழப்பங்களை அதிகமாக கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். உங்களினுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது உங்களுக்கு மன தடுமாற்றங்கள் மற்றும் பொருளாதாரத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். விநாயகரை சதுர்த்தி அன்று வழிபாடு செய்வதும் மற்றும் செவ்வாய்க்கிழமை தோறும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நாலாம் இடத்தில் செல்லக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமைகிறார். குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஏழாம் பார்வையில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். ஆகவே இந்த மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எவரிடத்திலையும் ஜாமீன் கையெழுத்திடுவதோ அல்லது நண்பர்களுக்காக போய் வாக்குவாதங்களோ அல்லது வீண் விவாதங்களையோ நம்ம தலையிடாமல் இருக்கலாம். நம்மளுடைய தனகாரகன் வாக்குக்காரகனான இந்த சனி பகவான் நாலாம் இடத்தில் ராகு சூரியன் சுக்கிரனுடன் இந்த பெயர்ச்சியில் சஞ்சாரம் செய்வது இந்த தனுசு ராசி நேயர்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். எவருக்கும் கடன் கொடுப்பதோ கடன் பெறுவதையோ தவிர்க்கலாம். புதிய வியாபார முயற்சிகளை அடுத்த இரண்டு மாதங்களுக்கு ஒத்திவைப்பது நல்லது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல காலம் என்பது ஜூன் மாதத்திற்கு பிறகே ஆரம்பமாகும். அடுத்த இரண்டு மாத காலங்களுக்கு இவர்கள் வருமானத்தில் சற்று குறைவாகத்தான் இருக்கும். நிலப்புலன்கள், உங்களினுடைய நிதி மற்றும் உங்களினுடைய இந்த பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்ற அனைத்திலேயுமே சற்று நம்ம நிதானமாக இருப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு அவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குரு மற்றும் ராகு கேது பயிற்சிக்கு பின்னரே எந்த முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் முடிந்த வரையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் திருமோகூர் சென்று அங்கு சக்கரத்தாழ்வாருக்கு திருமஞ்சனம் செய்துவிட்டு வருவதும் நல்லது. சனிக்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வாரை பன்னிரண்டு முறை நீங்கள் பிரதட்சணம் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனி விடுபடக்கூடிய ஒரு காலம். இந்த ஏழரை சனி விடுபடக்கூடிய காலத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு பரிபூரணமான மனநிறைவு ஏற்படும். ராகு கேது குரு பயிற்சி காலகட்டத்திற்கு பிறகு இந்த மகர ராசி அன்பர்கள் சற்று நண்பர்களிடையே எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.
இரண்டாம் இடத்தில் ராகு மற்றும் எட்டாம் இடத்தில் கேது பகவானின் இந்த சஞ்சாரம், குரு பகவானும் ஆறாம் இடத்திற்கு போன பின்னர் புதிதாக கடன் பெறுவது மற்றும் கடன் நண்பர்களிடத்தில் வாங்குவதில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். அதுவரையில் இந்த இரண்டு மாத காலமும் உங்களுக்கு பொன்னான நேரம் என்று சொல்லலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் இந்த ஏழரை சனி விடுபட்ட காலமும் மகர ராசி நேயர்களுக்கு ஒரு பொற்காலம்தான். எந்த முக்கிய முடிவுகளையும் அடுத்த இரண்டு மாதத்தில் நீங்கள் எடுப்பது நல்லது. இவர்கள் பொதுவாக சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்குவதும் நவகிரகங்களுக்கு தீபமேற்றி வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். கும்பராசி நேயர்கள். இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்தில் ஜென்ம சனி விடுபடுகிறது. ஜென்ம சனி விடுபட்டு உங்களுக்கு மீனராசியில் இரண்டாம் இடத்தில் இந்த பாதச்சனியாக போகக்கூடிய காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு மனதளவில் சற்று பாரங்கள் குறையும். ராகு கேது பயிற்சிக்கு பின்னர் ஜென்மத்தில் வரக்கூடிய ராகு மழை விட்டாலும் தூவானம் விடலை அப்படிங்கிற கதையில கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன கெடுபிடிகள் இருக்கும். புதிதாக திருமணமானவர்கள் அல்லது இந்த வருடத்தில் திருமணம் செய்ய போபவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கும்பராசிக்காரர்கள் வரக்கூடிய ஆவணி மாதமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாசி மாதத்திலையும் திருமணங்களை தவிர்ப்பது நல்லது. சனி பகவானினுடைய சஞ்சாரம் மற்றும் சூரியனினுடைய சஞ்சாரத்தில் இந்த திருமண விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கும்பராசிக்காரர்கள் திருநள்ளாறு சென்று அங்கு சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும் மற்றும் நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனைகளை செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் தயிர் சாதம் அன்னதானம் செய்தால் பாதச்சனியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மன நிறைவான காலகட்டம் என்று சொல்லலாம். ஜென்ம சனி வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த விதமான பயமோ அல்லது அச்சமோ தேவையில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவான் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நமக்கு பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் உடல் பாகத்தில் கணுக்கால் மற்றும் முட்டி பகுதிகளில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சைகளோ அல்லது முட்டி மற்றும் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ தொந்தரவுகள் செய்யலாம். அடுத்த இரண்டாண்டு காலங்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை அவ்வப்போது செய்து வருவது இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை உங்களுக்கு தீர்க்கும். வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வைத்தியநாத சுவாமியை வழிபாடு செய்யலாம். அங்கு இருக்கக்கூடிய இந்த தன்வந்திரி சித்தரை வழிபாடு செய்தாலும் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். திருவள்ளூரில் இருக்கக்கூடிய வீரராக பெருமாளை ஒவ்வொரு அமாவாசை தோறும் சென்று வழிபாடு செய்தால் ஆரோக்கிய குறைபாடுகள் குறையும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் மாறக்கூடிய காலகட்டத்திலையும் குரு பகவான் மாறக்கூடிய காலகட்டத்திலையும் சில நற்பலன்கள் காத்திருக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு திருமண விஷயங்கள், காதல் விஷயங்கள் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமையில் சற்று கவனமாக இருக்கலாம்.